ஆண்டவர் இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி உறவுகளே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளில் நம்முடைய திரு அவை திருச்சிலுவையினுடைய மாட்சியை நினைவு கூர்ந்து கொண்டாடி அதை வாழ்வாக்க நமக்கு ஒரு அழைப்பினை கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நீக்கமற நிறைந்திருப்பது இந்த திருச்சிலுவை. கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் எதை துவங்கினாலும் எதை நிறைவு செய்தாலும் இந்த திருச்சிலுவையினுடைய நினைவோடு தான் ஆரம்பிக்கிறோம், அதை நிறைவு செய்கிறோம். ஒவ்வொரு முறை நாம் தந்தை, மகன், தூய ஆவியானவருடைய பெயரால் திருச்சிலுவையை வரைகின்ற பொழுதெல்லாம் நமக்காய் இயேசு கல்வாரி மலையிலே அவர் செயல்படுத்திய அந்த ஒரு மீட்பின் நிகழ்வை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம். புனித ஜான் மரிய வியானி சொல்லுவார், இந்த சிலுவைதான் நம்மை விண்ணகத்தை நோக்கி அழைத்துச் செல்லுகிற ஏணி படிக்கட்டுகள் என சொல்லி. புனித அவிலா தெரசாவினுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் மனமுவந்து இந்த சிலுவையை ஏற்றுக்கொள்கிறார்களோ கடவுள் அவர்களுக்கு உண்மையான நிறைவான மகிழ்ச்சியை வழங்குகிறார் என சொல்லி. ஆம், அன்பிற்குரியவர்களே, இந்த திருச்சிலுவை என்பது இயேசுவினுடைய பாடுகளுக்கு முன்பு வரை அது ஒரு மனிதனை கொலை செய்வதற்காய் பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவி, அவ்வளவுதான். ஆனால் இந்த திருச்சிலுவைக்கு JesusChrist அவர் ஒரு புதிய பொருளை கொடுக்கிறார். பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே முதல் அதிகாரத்தில், அழிந்து போகிறவர்களுக்கு இந்த சிலுவை அது மடமை என்றாலும் கூட மீட்படைவோருக்கு இதுதான் வாயில் என சொல்லுவாரே. JesusChrist அவ்வண்ணமாய் திருச்சிலுவைக்கு புதிய பொருளை கொடுக்கிறார். இந்த திருச்சிலுவையை தான் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தந்தையினுடைய திருவுளமாய் இருந்த பொழுது ஒரு நொடி பொழுது கூட சிலுவையை சுமப்பதற்கு JesusChrist தயக்கம் காண்பிக்கவில்லை. மாறாக மனமுவந்து எப்பொழுதெல்லாம் உலகம் அவரை உயர்த்த பார்த்த பொழுதோ அப்பொழுதெல்லாம் அவர் விலகி செல்லுகிறார். என் தந்தையின் திருவுளம் கீழ்ப்படிதல் வழியாகும். திருச்சிலுவையில் வனாந்தரத்தில் பாம்பு உயர்த்தப்பட்டது போல நானும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில் உயர்த்தப்பட்டு மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற பாதையில் அவர் தெளிவாய் இருந்தார். இந்த திருச்சிலுவை நமக்கு இன்றைய கால சூழலில் கற்றுக் கொடுக்கக்கூடிய செய்தி என்பது என்ன? யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்தில் தன் நண்பர்களுக்காய் உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடத்திலும் இல்லை என சொல்லி இயேசு சொல்லுவாரே, அப்படி நம்மை நண்பர்களாய் பார்த்து அழிவிலிருந்து மீட்டெடுப்பதற்காய் JesusChrist சிலுவையை சுமந்து நமக்கு மீட்பின் பாதைகளை மீண்டுமாய் திறந்து விட்டாரே. இந்த சிலுவையை நாம் ஒரு கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் சுமப்பதற்கு அழைப்பு வருகிற பொழுது எப்படி பார்க்கிறோம் என்பதுதான்.
இயேசு ஒரு நாளும் நம்மை அகண்ட பாதையில் பயணிப்பதற்கு அழைப்பு கொடுக்கவில்லை. மாறாக சிரமம் நிறைந்த குறுகிய பாதையில் பயணிப்பதற்கான அழைப்பை கொடுக்கிறார். இயேசுவும் ஒரு வார்த்தையில் உலகை மீட்டிருக்கலாம். ஆனால் அவர் சிலுவை என்கின்ற குறுகலான பாதையை தேர்ந்தெடுத்து அதன் வழியாக மீட்பை கொடுத்தது போல இந்த திருச்சிலுவையை நாமும் தாங்கி சுமக்க அழைப்பு கொடுக்கிறார். இயேசுவை போல நமக்கு கல்வாரிகளும் பாடுகளும் இரத்தமும் சிலுவை பாதையும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அன்றாட வாழ்க்கையில் இயேசு கொடுக்கிற விழுமியங்களை நடைமுறைப்படுத்துவதே மிகப்பெரிய சோதனை தான், மிகப்பெரிய சிலுவைதான். அதில் பலர் சிலுவை வேண்டாம் என சொல்லி விலகிச் செல்லுகிறோம். ஆனால் யாரெல்லாம் அவிலா தெரசம்மாள் சொல்வதை போல மனமுவந்து இந்த சிலுவையை, உன் பகைவனை அன்பு செய், சபிப்போனுக்கு ஆசி கூறும், மீண்டும் கிடைக்கும் என எதிர்பார்க்காமல் கொடும், நீ உன்னுடைய பகைவனுக்காய் ஜெபி என சொல்லுகிற பொழுது, ஒரு நாளுக்கு ஏழு முறை அல்ல எழுபது முறை ஏழு தடவை மன்னி என சொல்லுகிற பொழுது, அது எல்லாமே கிறிஸ்தவ வாழ்க்கையில் சிலுவைதான். இந்த சிலுவைகளை நாம் மனமுவந்து செயல்படுத்துகிற பொழுது கண்டிப்பாக அதே சிலுவை நமக்கு மாட்சியின் அடையாளமாக மாறும். ஜான் மரிய வியானி சொல்லுகிற வார்த்தைகளை எண்ணி பார்ப்போம். விண்ணகத்தை அடைவதற்கான ஏணிப்படிகள் என்பது இந்த சிலுவைதான். எப்பொழுதெல்லாம் இதோ நீங்கள் அன்றாடம் சிலுவைகளை சுமந்து கொண்டு என் சீடர்களாய் வாருங்கள் என இயேசு கொடுத்த அழைப்பை அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்து நாமும் நடைபோடுகிற பொழுது இந்த சிலுவைகள், இந்த சிலுவை விண்ணகத்தின் கதவுகளை நமக்காய் முட்டி திறக்கும். ஆகவே நாமும் அழிந்து போகிறவர்களாய் அல்ல, சிலுவையின் வழியாக அழியாத வாழ்க்கைக்குரியவர்களாய் உயர்த்தப்படுவோம் என்ற நம்பிக்கையில் மனமுவந்து சிலுவை ஏற்றுக்கொள்வோம். இறைவன் இச்சிலுவை வழியாக நம்மை மீட்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.